நீலகிரி மாவட்டம் உதகை குட்ஷெட் பகுதியில் இயங்கி வந்த அரசு தேர்வுத்துறை அலுவலக கட்டிடம் சேதமடைந்ததால் அரசு தேர்வுத்துறை அலுவலகம் இன்று முதல் உதகை புனித சூசையப்பர் மேல்நிலைப் பள்ளியில் செயல்பட தொடங்கியது. இதனை பள்ளியின் தாளாளர் தலைமை ஆசிரியர் முனைவர் அருட்தந்தை அமல்ராஜ் மற்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நந்தகுமார் ஆகியோர் ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்தனர். அரசு தேர்வுகள் உதவி இயக்குனர் கோவை மற்றும் நீலகிரி மாவட்டம் திரு சதீஷ் அவர்கள் கூறுகையில், தேர்வு குறித்து எந்த விளக்கங்களாக இருந்தாலும் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவித்தார்.
நம்ம தேர்வுத்துறை அலுவலகமானது உதகமண்டலத்தில் குட்ஷெட் ரோட்டில் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்துச்சு. பட் இப்போ அந்த பில்டிங் கொஞ்சம் சேதமடைஞ்சதுனால சிஓ சாரோட அனுமதியோட புனித ஜோசப் மேல்நிலைப் பள்ளியில் இன்று முதல் இயங்க ஆரம்பிச்சிருக்கு. பொதுமக்கள், மாணவர்கள், பள்ளிகள் அனைவரும் தேர்வு பணிகளை முன்னிட்டு இனிமேல் இந்த அட்ரஸில் நம்ம ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு அன்போடு கோரி கேட்டுக்கொள்கிறேன். தேர்வு தொடர்பான எந்த விஷயத்துக்கும் இந்த அலுவலகம் வந்துட்டு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.